ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு என் பெரிய பையனுக்கு லஞ்ச் பேக் பண்ணேன். அதுக்கு நான் வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் சப்பாத்தி பண்ணலான்னு சொல்லிட்டு சப்பாத்தி மாவில் ஃப்ளாக்ஸ் சீட்ஸை பொடி பண்ணி சேர்த்து சப்பாத்தி பண்ணி ஃபஸ்ட்டு அவனுக்கு பேக் பண்ணிட்டேன். அப்புறம் மசாலா சுண்டலுக்கு சுண்டலை வந்து வேக வச்சுட்டு அதில் கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பெப்பர் கலந்து அதையும் பேக் பண்ணிட்டேன். வெங்காயத்தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை எடுத்துட்டு அதுக்கு தேவையான அளவு வெங்காயம் எடுத்துக்கோங்க. புளி, காரப்பொடி சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு நல்லா எண்ணெயில் தாளிச்சதுக்கப்புறம் வதக்கி எடுத்தால் சூப்பரான வெங்காயத்தொக்கு ரெடி ஆகிடும். அப்புறம் ஆஸ் யூஷுவல் குக்கரும் வச்சுட்டேன். அதில் பருப்பும் சேர்த்து வச்சுட்டேன் சாதத்தோட. அப்புறம் வெண்டைக்காய் கருமது ரெடி பண்ணிட்டேன். பெருமாளுக்கு சக்கரை பொங்கல் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு டம்ளர் நீங்கள் வந்து பச்சரிசி எடுத்துட்டிங்கன்னா கால் டம்ளர் பைத்தம்பருப்பு எடுத்துட்டு 1க்கு 3 ஜலம் வச்சு குக்கரில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ அடுத்தது பச்சை மோர் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதாவது அடுப்பில் வைக்காமல் மோர் குழம்பு பண்ணுறது. அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் குத்திட்டு துவரம் பருப்பு, பச்சை மிளகாவும் நல்லா வறுத்துன்ட்டேன். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் சீரகம், தேங்காய் வச்சு அரைச்சி எடுத்துன்னு வர போகிறேன். அதுக்கப்புறமா விசில் அடங்கினதில் 1க்கு 1.5 இல்லை 2 பங்கு வெல்லம் சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துன்ட்டு அதுக்கப்புறம் முந்திரி பருப்பை வறுத்து சேர்த்தோம் அப்படின்னா சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஒரு பக்கம் சாத்தும் போது ரெடி ஆகிட்டு ஆறுனதை வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு நம்ம சிலிப்பி வச்சுருக்க மோரில் கலந்துட்டு தாளித்து கொட்டினா சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். சாத்துமதுக்கும் மோர் குழம்புக்கும் திருமாறி கொட்டிட்டேன். இதான் எங்களுடைய லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.